Hey guys, welcome back to the psfarmers YouTube channel. நான் உங்கள் பிஎஸ்பிஆர். ஸோ இன்றைக்கான வீடியோ நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, அதாவது வந்து பார்த்தீங்கன்னா dairy farm வச்சிருக்கிறவங்க, மாட்டு பண்ணை வச்சிருக்கவங்க, கிராமப்புறத்தில் இருந்தாலும் சரி, இல்லை நகர்ப்புறத்தில் இருந்தாலும் சரி, அவங்க பெரிய பெரிய ஒரு ப்ராப்ளமாக ஃபேஸ் பண்ண வேண்டியது என்னன்னா, அதாவது தீவன மேலாண்மை. இதுதான் அவங்களுக்கு கோட்டை வருது. தீவன மேலாண்மை தான் ஒழுங்காக பண்ணுறது கிடையாது. பொதுவாக வந்துட்டு தீவன வகைகள் எவ்வளோ கொடுக்கணும், எப்படி கொடுக்கணும், என்ன மாதிரி கொடுக்கணும், என்னென்ன அளவுகளில் மிக்ஸ் பண்ணி கொடுத்தா வந்துட்டு பாலோடைய குவான்டிட்டி இன்க்ரீஸ் ஆகும், பால் வந்துட்டு ரொம்ப அதிகமாக கறக்கும், பாலோடைய எஸ்என்எஃப் ஃபேட்டு இதெல்லாம் வந்துட்டு எப்படி அதிகமாக இன்க்ரீஸ் பண்ணுறது, இந்த மாதிரி ஏ டு Z வந்துட்டு இந்த வீடியோவில் நான் கவர் பண்ண போகிறேன். இந்த வீடியோ நீங்கள் கம்ப்ளீட்டாக பார்த்து முடிக்கும்போது உங்களுக்கு என்ன தெரியும் அப்படின்னா, ஒரு மாடுகளுக்கு ப்ராப்பராக தீவனம் எப்படி கொடுத்தா நம்ம வந்துட்டு ப்ராஃபிட் வரும் அப்படிங்கிறத நீங்கள் கம்ப்ளீட் கம்பல்சரி நீங்கள் வந்து தெரிஞ்சுக்கலாம். அதனால் வந்து என்னுடைய ரெக்வஸ்ட் என்னமா இருக்கும் அப்படின்னா, நீங்கள் இந்த வீடியோ வந்துட்டு ஃபுல்லாக வந்துட்டு ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா மட்டும்தான் உங்களுக்கு வந்துட்டு புரியும். ஓகேங்களா? ஓகே, வீடியோக்குள்ள பொறுத்தவரை நம்மளுக்கு சேனலுக்கு புது வியூவர்ஸ் எதாவது வந்து அப்படியே மறக்காம நம்ம சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நான் பக்கத்தில் பெல் ஐக்கன் கிளிக் பண்ணி ஆல்ல போட்டுக்கோங்க. ஓகேங்களா? இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். Okay fine. இப்போது தீவன வகைகளில் ரெண்டு வகையான தீவன வகைகள். முதல்ல வந்து ஃபஸ்ட்டு ஒரு தீ மாடுகளுக்கு நீங்கள் தீவனம் கொடுக்குறீங்கன்னா அப்படியே கொடுக்க போகிறீங்க அப்படின்னாவே தீவனங்களை அளவாக தான் கொடுக்கணும், ஒரு குறிப்பிட்ட அளவு தான் கொடுக்கணும். ரொம்பவும் அதிகமாக போயிடக்கூடாது, ரொம்பவும் கம்மியாக வந்துடக்கூடாது. ஃபார் எக்ஸாம்பிள், இப்போ ரொம்ப அதிகமாக போயிடுச்சு அப்படின்னா மாடுகளுக்கு வயிறு உப்புசம் வந்துடும், அமில கோளாறு ஏற்பட்டுரும். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட தலைவலி பிடிச்ச ஒரு வேலையாக வந்துட்டு ஆகிடும். அதாவது மாடு கடைசியாக இறக்கக்கூடிய நிலைமையை வந்துட்டு ஃபேஸ் பண்ண வேண்டியதாக இருக்கும். இது ரொம்ப அதிகமாக போச்சுன்னா, இன்கேஸ் ரொம்ப சுத்தமாக குறைஞ்சிரு போச்சுன்னா, ஒரு கறவை திறனில் இருக்கக்கூடிய மாடு ரொம்பவே தீவன வகைகளில் குறைஞ்சி போச்சு அப்படின்னா அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப வந்துட்டு கால்சியம் சத்து உள்ளுக்குள்ளே இருக்கக்கூடிய உடம்புல இருந்து கால்சியம் சத்து அவுட் ஆகும், வெளியே வரும் பால் கூட சேர்ந்து. அப்படி வரும்போது கால்சியம் சத்து சுத்தமாக குறைஞ்சு மாடு எடுக்க மு நடக்க முடியாமல் போய் எந்திரிக்க முடியாமல் போய் சுத்தமாக எலும்பு தோலுமாகி கடைசி அதுவும் இறக்கக்கூடிய சூழ்நிலைக்கு வந்துடும். ஸோ மேட்ரு என்ன அப்படின்னா, மாடுகளுக்கு வந்துட்டு தீவனங்களை ரொம்ப குறிப்பிட்ட அளவு, போதுமான அளவு, சமமான அளவு, சமச்சீர் உணவாக வந்துட்டு கொடுக்கணுங்கிறது தான் இங்கே மேட்டர். ஓகேங்களா? அப்படி பார்க்கும்போது மூணு வகையான தீவனங்கள் கம்பல்சரி கண்டிப்பாக மாடுகளுக்கு கொடுக்கணும். அதில் ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா பசுந்தீவனம், ரெண்டாவது காய்ந்த தீவனம் அதாவது உலர் தீவனம், மூணாவது வந்து பார்த்தீங்கன்னா கலப்பு தீவனம் அதாவது அடர் தீவனம். இந்த மூணு வகையான தீவனங்கள் தான் ரொம்பவே மேண்டேட்டரி. இதில் பசுந்தீவனம் காய்ந்த தீவனம் ரொம்ப ரொம்ப முக்கியமான தீவனங்கள். இதை தான் நீங்கள் வந்துட்டு மெஷர் பண்ணி கரெக்டாக கொடுக்கணும். ஓகேங்களா? அது எப்படி நான் சொல்கிறேன், ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ ஒரு பசுந்தீவனத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மாட்டுக்கு ஒரு நாளைக்கு அதாவது மூணுல ரெண்டு பங்கு அளவு பசுந்தீவனம் கொடுக்கணும், மூணுல ஒரு பங்கு அளவு வந்துட்டு பார்த்தீங்கன்னா காய்ந்த தீவனம் கொடுக்கணும். இதுதான் வந்துட்டு ரேஷியோ. மறுபடியும் சொல்கிறேன், ஒரு தீவனத்தில் பசுந்தீவனம் வந்துட்டு கொடுக்க போகிறீங்க அப்படின்னா அதில் மூணுல ரெண்டு பங்கு அளவுக்கு வந்துட்டு பார்த்தீங்கன்னா பசுந்தீவனம் கொடுக்கணும், காய்ந்த தீவனத்தை பார்த்தீங்கன்னா மூணுல ஒரு பங்கு அளவுக்கு வந்துட்டு கொடுக்கணும். அப்போது அப்படி அப்படி பார்த்தோம் அப்படின்னா மூணு மடங்கு அப்படின்னா அப்போ மொத்தமாக வந்துட்டு ஒரு தீவனம் வந்துட்டு ஒரு நாளைக்கு ஒரு எக்ஸாம்பிளுக்கு சொல்கிறேன், ஒரு முப்பது கிலோ தீவனம் வந்துட்டு ஒரு மாட்டுக்கு நீங்கள் கொடுக்குறீங்கன்னு வச்சுக்கோங்களேன். முப்பது கிலோ தீவனம் ஒரு நாட்டுக்கு ஒரு மாட்டுக்கு நீங்கள் கொடுக்க போகிறீங்க. அப்போ முப்பது கிலோ அப்படின்னா இதில் பசுந்தீவனம் அப்போ மூணுல ரெண்டு பங்கு சொன்னேன், அப்போ முப்பது கிலோவில் ரெண்டு பங்கு இருபது கிலோ பசுந்தீவனம். அப்போ மீதி ஒரு கிலோ ஒரு பங்கு வந்து பார்த்தீங்கன்னா காய்ந்த தீவனம் சொன்னேன், அது வந்து பார்த்தீங்கன்னா பத்து கிலோ வந்து பார்த்தீங்கன்னா உலர் தீவனம் அதாவது காய்ந்த தீவனம். புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். அதாவது பசுந்தீவனம் இருபது கிலோ கொடுக்குறீங்க அப்படின்னா அதில் ஒரு பங்கு வந்து பார்த்தீங்கன்னா காய்ந்த தீவனமாக இருக்கக்கூடிய பத்து கிலோ வந்துட்டு கொடுக்கணும். அதாவது பசுந்தீவனம் இருபது கிலோ, மீதி பத்து கிலோ வந்துட்டு உலர் தீவனம் ஒரு நாளைக்கு முப்பது கிலோ அப்படின்னா இதுதான் வந்துட்டு ரேஷியோ. புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன்.
இப்போ மேட்ரு என்னன்னா, இந்த இருபது கிலோ பசுந்தீவனத்தை நீங்கள் வந்துட்டு மாடுகளுக்கு கொடுக்குறீங்க இல்லைங்களா, அந்த இருபது கிலோவில் ரெண்டு வகையாக வந்துட்டு பிரிக்கணும். அந்த ரெண்டு வகை என்ன அப்படின்னா, ஒன்று புல் வகை, இன்னொன்று பார்த்தீங்கன்னா தானிய வகை அப்படின்னு சொல்லக்கூடிய பயிறு வகைகள் தீவனம். ஓகேங்களா? இந்த ரெண்டு கிலோ, அதாவது அந்த இருபது கிலோ தீவனங்கள் பசுந்தீவனமாக கொடுக்கணும்னு சொன்னால் அந்த இருபது கிலோலேயே பிரித்து ரெண்டு வகை ரெண்டு வகையாக பிரியுது. அதில் வந்து பார்த்தீங்கன்னா புல் வகை ஒன்று, தானிய வகை ஒன்று. அதில் வந்துட்டு பார்த்தீங்கன்னா மூணு கிலோ மூணு பங்குல வந்துட்டு ரெண்டு பங்கு வந்துட்டு வந்து புல் வகை கொடுக்கணும். அதே மாதிரி மூணு பங்குல ஒரு பங்கு வந்து பார்த்தீங்கன்னா தானிய வகை கொடுக்கணும், பயிர் வகை. ஓகேங்களா? ஃபார் எக்ஸாம்பிள் புல் வகைன்னு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா இந்த மாதிரி இந்த இந்த சோளத்தட்டு, இந்த மாதிரி கோ ஃபோர், கோ த்ரீ, கோ ஃபைவ் இதெல்லாம் வந்துட்டு புல் வகையை சேரும். இது வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு கிலோ அளவு கொடுக்கணும். அதாவது மொத்தம் இருபது கிலோ அப்படின்னா இருபது கிலோவில் ரெண்டு ரெண்டு பங்கு எவ்வளோ, அது புல் வகையில் கொடுக்கணும். அப்போது புல் வகை இருபது. அடுத்தது பார்த்தீங்கன்னா தானிய வகை, பயிர் வகையில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா தட்டை பயிறு, வேலி மசால், குது முயல் மசால், குதிரை மசால், சவுண்டில் இதெல்லாம் வந்துட்டு தட்டை தானிய வகை பயிர் வகையை சார்ந்தது. இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மூணுலேருந்து ஒரு பங்கு கொடுக்கணும். ஸோ டோட்டலாக வந்துட்டு பார்த்தீங்கன்னா பசுந்தீவனத்தில் இருபது கிலோ, இருபது கிலோவில் ரெண்டாக பிரிஞ்சு மூணுல ரெண்டு பங்கு புல் வகை, அப்புறம் மூணுல ஒரு பங்கு வந்து பார்த்தீங்கன்னா தானிய வகையாக கொடுக்கணும். அப்படி பார்த்தோம் அப்படின்னா டோட்டலாக வந்து என்ன ஆகுது, பசுந்தீவனத்தில் தானிய வகை வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஒரு பதினாலு கிலோ வந்துட்டு உங்களுக்கு கொடுக்கணும். அதாவது த பதினாலு கிலோ வந்து பார்த்தீங்கன்னா மொத்தம் நம்ம பசுந்தீவனத்தில் இருபது கிலோ சொல்கிறோம் பார்த்தீங்களா, இருபது கிலோவில், அதாவது மறுபடியும் சொல்கிறேன், முப்பது கிலோவில் இருபது கிலோ பசுந்தீவனம், மீதி பத்து கிலோ வந்து பார்த்தீங்கன்னா உலர் தீவனம். அந்த இருபது கிலோ பசுந்தீவனத்திலே ரெண்டாக பிரியுது. அதில் பதினாலு கிலோ வந்து பார்த்தீங்கன்னா தானிய வகை தீவனங்களை கொடுக்கணும். அதாவது இந்த கோ ஃபோர், கோ த்ரீ, கோ ஃபைவ், கோ சோளம் இதெல்லாம் வந்துட்டு இதெல்லாம் கொடுக்கணும். ஓகேங்களா? தண்ணீர் நிறைந்த புற்களை வந்துட்டு இதில் கொடுக்கணும். அந்த பதினாலு கிலோ. மீதி ஆறு கிலோ இருக்குது பார்த்தீங்களா, அந்த மூணுல ஒரு பங்கு அதை வந்து பார்த்தீங்கன்னா பயிர் வகை தீவனங்கள். அதில் தான் வந்துட்டு பார்த்தீங்கன்னா என்னன்னா இந்த தட்டைப்பயிறு, கோ இந்த தட்டைப்பயிறு, முயல் மசால், வேலி மசால், இந்த மாதிரி ஃபேட் கண்டென்ட் அதிகமாக இருக்கக்கூடிய தீவனங்களை வந்துட்டு அதில் சேர்த்து கொடுக்கணும். ஸோ டோட்டலாக இருபது கிலோ பசுந்தீவனம். ஓகேங்களா? புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். அடுத்தது ஒவ்வொரு டைமும் நீங்கள் இதே இதெல்லாம் நீங்கள் கொடுக்கும்போது என்ன ஆகும் அப்படின்னா, ஒவ்வொரு டைமும் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ அடுத்து ஒரு பங்காக இருக்கக்கூடிய காய்ந்த தீவனத்தை பற்றி நம்ம சொல்கிறோம். காய்ந்த தீவனத்தை கொடுக்கணும். பசுந்தீவனம் உங்களுக்கு எப்படி கொடுக்கணும், என்ன அளவு கொடுக்கணும்னு சொல்லிட்டேன். அடுத்தது காய்ந்த தீவனத்தை கொடுக்கணும். இது வந்துட்டு இப்போ நீங்கள் என்னன்னா இதில் மேட்ரு என்னன்னா, ஒவ்வொரு டைமும் நீங்கள் அதை அளந்து அளந்து கொடுக்க முடியாது. ப்ராக்டிக்கலாக நீங்கள் வந்துட்டு இதை நீங்கள் பண்ணவே முடியாது ஒவ்வொரு நாளுமே இது. அதனால் நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா ஒவ்வொரு நாள் ஃபுல்லாக, அதாவது டே டைமில், அதாவது பகல் ஃபுல்லாக நீங்கள் வந்துட்டு பசுந்தீவனத்தை கொடுக்கணும். ஓகேங்களா? பசுந்தீவனத்தை ரெண்டு வேலையாக முன் பிரித்து கொடுக்கணும். அது பசுந்தீவனத்தை எந்த அளவு கொடுக்கணும்னா ஆல்ரெடி சொல்லியிருக்கேன், அதில் டவுட் வரக்கூடாது உங்களுக்கு. பசுந்தீவனத்தை கொடுக்கணும். அந்த இருபது கிலோ பசுந்தீவனத்தை ஒரு நாளைக்கு ஃபுல்லாக கொடுத்துடணும். அடுத்தது நைட்டு அந்த பத்து கிலோ தீவனமாக இருக்கக்கூடிய அந்த உலர் தீவனத்தை நைட்டு மட்டும் கொடுக்கணும். நைட்டு ஈவினிங், அதாவது ஈவினிங் நைட்டு, சாயந்தரம் நைட்டு, இந்த மாதிரி கொடுக்கணும். இப்படி கொடுத்துட்டு வந்தீங்க அப்படின்னா டே டைம் ஃபுல்லாக உங்களுக்கு பசுந்தீவனம். ஓகேங்களா? அடுத்தது சாயந்தரமும் நைட்டும் வந்துட்டு உலர் தீவனம். இப்படி கொடுத்துட்டீங்க அப்படின்னா இந்த காய்ந்த முக்கியமாக வந்துட்டு இந்த நைட்டு சாயந்தரம் இந்த காய்ந்த புல்லுன்னு சொல்லும் பார்த்தீங்கன்னா அந்த ஒரு ப அந்த ஒரு சதவீதம், அதாவது இந்த பத்து கிலோ அதை வந்து காய்ந்த புல் எப்படின்னா சோளத்தட்டு, வேர்க்கடலை கொடி இந்த மாதிரிலாம் கொடுக்கணும். இப்படி கொடுத்துட்டு அப்படின்னா இந்த நைட்டு டைம், அதாவது ஈவினிங் டைமில் நைட் டைமில் நீங்கள் இந்த மாதிரி காய்ந்த தீவனங்களை கொடுக்கும்போது என்ன ஆகும் அப்படின்னா இந்த ஜீரண கோளாறு, வயிறு உப்புச கோளாறுலாம் எதுவுமே வராது. உங்களுக்கு ஈஸியாக அதில் இருக்கக்கூடிய கண்டென்ட் வந்துட்டு உங்களுக்கு ஈஸியாக வந்துட்டு அப்சர்வ் ஆகிடும். ஓகேங்களா?
ஓகே, ஒவ்வொரு டைமும் இந்த பதினாறு கிலோ பசுந்தீவனம் போடும்போது, அதாவது ஒரு அதாவது ஒவ்வொரு ஒவ்வொரு டை அந்த பதினாறு கிலோ பசுந்தீவனம் போடும்போது ஒவ்வொரு டைம்லையும் நீங்கள் வந்துட்டு ஒரு கைப்பிடி அளவு வந்து பார்த்தீங்கன்னா பயிறு வகை தீவனங்களையும் ஆட் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? பயிறு வகை தீவனம்னா நான் இந்த மாதிரி வேலி மசாலு இதெல்லாம் சொன்ன இந்த தட்டை பயிறு, முயல் மசாலு, இது ரெண்டுத்தையும் கலந்து போட்டிங்கன்னா ரொம்ப கொஞ்சம் நல்லது, ரொம்ப நல்லது. ஓகேங்களா? அதை சேர்த்து போட்டிங்கன்னா பசுந்தீவனத்தை அந்த பதினாலு கிலோ சொன்னோம் பார்த்தீங்களா, அது கூட நீங்கள் சேர்த்து போடும்போது கொஞ்சம் ரொம்ப நல்லதாகவே இருக்கும். ஓகேங்களா? அடுத்தது அதேமாரி நீங்கள் இதில் மாதிரி பெரிய தப்பு பண்ணுறது என்னவா இருக்கும் அப்படின்னா, ஒவ்வொரு டைமும் நீங்கள் தீவனங்களை அந்த பசுந்தீவனம், அந்த கோஃபோரு, சோளத்தட்டு இந்த மாதிரி எல்லாம் கொடுக்கும்போது பார்த்தீங்கன்னா முழுசு முழுசாக அறுத்துட்டு வந்து அப்படியே போட்டுருவீங்க. அப்படி பண்ணவே கூடாது. ஏன் அப்படின்னா அப்படி நீங்கள் போட்டிங்க அப்படின்னா ஒரு நூறு சதவீதத்தில் வந்துட்டுனா ஒரு நாற்பது நாற்பது சதவீதம் வேஸ்ட்டாகவே போயிடும். ஒரு அறுபது சதவீதம் தான் உடம்புக்கு வரும். ஏன் அப்படின்னா அதை எடுத்து மென்று மீதி ஃபுல்லாமே கழிச்சு விட்டுரும். அதனால் நீங்கள் என்ன பண்ணணும்னா கம்பல்சரி சாப் கட்டில் கட் பண்ணி மட்டும்தான் போடணும். சாப் கட் அப்படி சாப் கட்டில் கட் பண்ணி போடும்போது ஒரு ரெண்டு இன்ச்சு ஒன்றரை இன்ச்சு இந்த ரேஞ்சில் வந்துட்டு கட் பண்ணி போடணும். ஒரு ஒரு இன்ச்சு, ஏன்னா ஒரு இன்ச்சுக்கும் கூட ரொம்பவும் சின்னதாகவும் கட் பண்ணிடக்கூடாது, ரொம்பவும் பெருசாகவும் கட் பண்ணிடக்கூடாது. இதுவும் அதே மாதிரி தான். ஏன்னா ரொம்ப சின்னதாக இருந்ததுன்னா மாடு அப்படியே அள்ளி அப்படியே சாப்பிட்ரும், முழுங்கு அப்படியே முழுங்கி சாப்பிட்ரும், மெல்லவே மெல்லாது. ஒவ்வொரு ஒரு இன்ச்சு ரெண்டு இன்ச்சு இருக்கும்போது பார்த்தீங்கன்னா நல்லா மென்று சாப்பிடுவோம். அப்படி மென்று சாப்பிடு உமிழ்நீரோட கலந்து மென்று சாப்பிட்டா தான் அதனுடைய முழு பலனையும் அது வந்து அடையும். ஃபார் எக்ஸாம்பிள், இப்போ நீங்கள் ஒரு பதினாறு இருபது கிலோ நீங்கள் பசுந்தீவனம் போடுறீங்க அப்படின்னா இருபது கிலோவுமே உங்களுக்கு அந்த இருபது கிலோவுமே உங்களுக்கு வந்துட்டு அப்சர்வ் ஆகணும் அப்படின்னா இந்த மாதிரி போட்டால் தான் அப்சர்வ் ஆகும். இல்லை அப்படின்னா முழுசு முழுசாக அறுத்துன்னு வந்து அப்படியே இருபது கிலோ போட்டிங்க அப்படின்னா அதில் ஒரு பதினாறு கிலோ அவ்வளோதான் வந்துட்டு இதுவாகும். மீதி ஒரு நாலு சதவீதம் வந்துட்டு வேஸ்ட்டாகவே போயிடும். ஓகேங்களா? அதனால் புரிஞ்சுக்கணும், இப்படி வந்துட்டு போடணும். அடுத்தது அடர் தீவனத்துக்கு வரும்போது பார்த்தீங்கன்னா, இப்போ அடர் தீவனத்துக்கு வருவோம். அடர் தீவனம் வந்துட்டு நான் ஆல்ரெடி அடர் தீவனத்தை தயாரிக்கிறதை பற்றி ஆல்ரெடி வீடியோ போட்டிருக்கேன். இல்லைனாலும் சொல்லுங்கள், அடுத்து ஒரு வீடியோ நல்லாவே மேக் பண்ணுறேன். ஆல்ரெடி போட்டு நம்ம சேனல் நீங்கள் போயிட்டு பாருங்கள். psfarmers இந்த மாதிரி கலப்பு தீவனம், அடர் தீவனம் இந்த மாதிரி போடுங்க, போட்டு பாருங்கள், வரும். ஓகேங்களா அந்த வீடியோ. ஓகே, இப்போ இந்த அடர் தீவனத்தில் வந்து என்ன பண்ணோம்னா உடல் எடை பராமரிக்கிறதுக்கு, அதாவது காமனாக வந்துட்டு பார்த்தீங்கன்னா எவ்வளோ கொடுக்கணும் அப்படிங்கிறது வந்துட்டு இப்போ அதனால் அந்த அடர் தீவனத்தை எப்படி தயாரிக்கணுங்கிறத நான் இப்போ சொல்ல போகிறதில்ல. அடர் தீவனத்தை எப்படி கொடுக்கணுன்றதை முதல்ல நான் சொல்லிடுறேன். அடர் தீவனம்னா ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கறவை கறவை மாடாக இருந்தாலும் சரி, இல்லை பசு நார்மலான இருக்கக்கூடிய மாடாக இருந்தாலும் சரி, அதனுடைய உடல் எடையை பராமரிக்கிறதுக்கு ஒரு கிலோ காமனாக நீங்கள் எடுத்து வச்சிடணும். காமனாக ஒரு கிலோ கொடுத்துடணும். இப்போ அதுவே சினை மாடாக இருக்குதுன்னா அதனுடைய உடல் எடையை பராமரிக்கிறதுக்கு ஒரு கிலோ ப்ளஸ் சினையாக இருக்குது கன்று வளர்கிறதுக்கு ஒரு கிலோ சேர்த்து ரெண்டு கிலோ வந்துட்டு போடணும். ஓகேங்களா? அப்படி அப்படி ரெண்டு கிலோ வந்துட்டு சனையாக இருக்கக்கூடிய மாடுகள் போகிறீங்கன்னா இந்த ரெண்டு கிலோவை ஒரே டைமில் கொடுக்கணுமா அப்படிலாம் கிடையாது. இந்த ரெண்டு கிலோவை மூணு வேளையை பிரித்து கொடுக்கணும். ஓகேங்களா? காலையில், மாலையில், ஈவினிங் அந்த மாதிரி மூணு கிலோவை பிரித்து நீங்கள் வந்துட்டு கொடுக்கணும். ஓகேங்களா? ஒருவேளை கறவை மாடாக இருக்குது, கறந்து கொண்டு இருக்குது அப்படின்னா மாடுனா இதை எப்படி கொடுக்கணும் அப்படின்னா இதை நீங்கள் கண்டிப்பாக நீங்கள் கவனத்தில் வச்சுக்கணும். ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா உடல் எடையை பராமரிக்கிறதுக்கு ஒரு கிலோ கம்பல்சரி, அது எந்த மாடாக இருந்தாலும் சரி. அதுவே கா சினையாக இருந்துச்சுன்னா கூட ஒரு கிலோ சேர்த்து போடணும். அது வந்து பார்த்தீங்கன்னா எதுக்காகனா கன்று வளர்றதுக்காக. இப்போ கறவையில் இருக்குது, கன்று போட்டாச்சு, கறவையில் இருக்குன்னா அந்த மாட்டுக்கு என்ன பண்ணணும்னா ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா கறவை மாட்டுக்கு அதனுடைய உடல் எடையை பராமரிக்கிறதுக்கு யூஸ்வலாக பண்ணுற காமன் ஒரு கிலோ வந்துட்டு எடுத்து வச்சிடணும். ப்ளஸ் பார்த்தீங்கன்னா முதல்ல அஞ்சு லிட்டர் பால் கறக்குது இல்லை, அதுக்கு வந்துட்டு ஒரு அஞ்சு கிலோ அஞ்சு அதுக்கு வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஒரு கிலோ ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு உடல் எடையை பராமரிக்கிறதுக்கு ஒரு கிலோ ப்ளஸ் ஒரு அஞ்சு லிட்டர் பால் கறக்குது பற்றியா அதுக்கு ஒரு கிலோ. அஞ்சு லிட்டருக்கு மேலே பதினஞ்சு லிட்டராக கறக்கக்கூடிய மாடு இருந்தது அப்படின்னா இப்போ அந்த முதல் அஞ்சு லிட்டருக்கான ஒரு கிலோ எடுத்து வச்சது, அதுக்கு மேலே கறக்கக்கூடிய அதுக்கு மேலே கறக்கக்கூடிய ஒவ்வொரு ரெண்டரை லிட்டருக்கும் ஒவ்வொரு கிலோ ஆட் பண்ணணும். ஒவ்வொரு ரெண்டரை லிட்டருக்கும் ஒவ்வொரு கிலோ ஆட் பண்ணணும். அப்போ ஒரு எக்ஸாம்பிளுக்கு பதினஞ்சு லிட்டர் மால் பால் மால் கறக்குது அப்படி பால் கறக்குது அப்படின்னா முதல் ஒரு கிலோ வந்துட்டு மாட்டுக்கு, அடுத்த ஒரு அஞ்சு லிட்டர் அஞ்சு லிட்டருக்கான ஒரு கிலோ வந்துட்டு அதை எடுத்து வச்சிடணும். அதுக்கு அடுத்து இருக்கக்கூடிய அஞ்சு லிட்டரு ப்ளஸ் மாட்டுக்கு எடுத்து வச்சதுக்கப்புறம் மீதி எத்தனை லிட்டர் கறக்குது பால், மீதி பதினஞ்சு லிட்டரில் இப்போ அஞ்சு லிட்டர் போயிருச்சு அப்படின்னா பத்து லிட்டருக்கு, அதாவது அந்த பத்து லிட்டருக்கு ஒரு லி ஒன் ரெண்டு லிட்டருக்கு ஒரு கிலோ அப்படின்னா அப்போது ரெண்டு கிலோ ரெண்டு கிலோ வந்துட்டு அதிகமாக அது ரெண்டு கிலோ ஆகுது. கரெக்டுங்களா? அப்போது டோட்டலாக வந்து பார்த்தீங்கன்னா நாலு கேஜி. ஓகேங்களா? நாலு கேஜி ப்ளஸ் அந்த ஒரு ரெண்டு கேஜி, அப்போது மொத்தமாக ஆறு கேஜி வந்துட்டு டோட்டலாக வந்து ஒரு மாட்டுக்கு வந்துட்டு தேவைப்படுது. புரியுதுன்னு நினைக்க புரியும்னு நினைக்கிறேன். நான் உங்களுக்கு டிஸ்பிளேல அங்கே எழுதுறேன், அப்போ உங்களுக்கு புரிஞ்சிடும். ஓகேங்களா? மொத்தமாக வந்துட்டு ஆறு ஆறு கேஜி வந்துட்டு தேவைப்படுது பால் கறக்கக்கூடிய மாடுக்கு. பதினஞ்சு லிட்டர் கறக்கக்கூடிய மாடாக இருந்துச்சு அப்படின்னா ஒரு நாளைக்கு வந்துட்டு ஆறு கிலோ அடர் தீவனம் வந்துட்டு தேவைப்படுது. ஓகேங்களா? சேம் அதே மாதிரி எருமைக்கும் அதே மாதிரி தான். இப்போ ஒரு எக்ஸாம்பிளுக்கு எருமை வந்துட்டு பத்து லிட்டர் கறக்குது அப்படின்னா உடல் எடைக்கு ஒரு லிட்டர், முதல் அஞ்சு லிட்டருக்கு ஒரு உடல் எடைக்கு வந்துட்டு ஒரு கேஜி, முதல் அஞ்சு லிட்டருக்கு வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஒரு கேஜி. ஸோ அஞ்சு லிட்டர் போயிடுச்சு. அதுக்கப்புறம் இன்னொரு மொத்தமாக அதுக்கே ரெண்டு, அப்புறம் இன்னொரு அஞ்சு லிட்டருக்கு அதில் ஃபஸ்ட்டு அதில் வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு ரெண்டு லிட்டருக்கு ஒரு கேஜி அப்படின்னா அடுத்து ஒரு அஞ்சு லிட்டருக்கு இருக்குது, அப்போ ரெண்டரை கேஜி அப்படின்னா நாலு நாலுலேருந்து ஒரு அஞ்சு கிலோ வரைக்கும் வரும். ஓகேங்களா? இது வந்துட்டு எருமை மாட்டுக்கு. ஓகேங்களா? இப்போ இதில் மேட்ரு என்னென்னா இந்த அடர் தீவனத்தை ஒரே வேலையில் கொடுக்கக்கூடாது. அதாவது ஸ்ப்ளிட் பண்ணி மூணு வேலையாக கொடுக்கலாம். முடிஞ்சவர் முடிஞ்ச நாலு வேலையை கூட நீங்கள் வந்துட்டு கொடுக்கலாம். இப்படி கொடுத்தீங்க அப்படின்னா மாடுகளுக்கு எந்த வயிறு உப்பச பிரச்சனை எந்த பிரச்சனையுமே வராது. ஓகேங்களா? அதனால் வந்துட்டு இந்த மாதிரி வந்துட்டு கடை அடர் தீவனத்தை வந்துட்டு கொடுங்க. ஓகேங்களா? அடர் தீவனத்தை கொடுக்கும்போது பொதுவாகவே வந்து அது தூள் வடிவில் தான் இருக்கும். ஓகேங்களா? அது அடர் தீவனம் நம்ம பவுடர் மாதிரி தான் வச்சுருவோம். அதை நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா ஒன்று தண்ணி போட்டு பிசுறுனாலும் வந்துட்டு அப்படியே கொடுக்கலாம். அப்படி இல்லை அப்படின்னா தண்ணி கொதிக்க வச்சு தான் கொடுக்கணும். அப்படின்னா அது எப்படி அப்படின்னா தண்ணியை வந்துட்டு ஒரு ஒரு கை வச்சு சுடுற அளவுக்கு வந்துட்டு தண்ணியை சூடு பண்ணிக்கணும். ஒரு அறுபதுலேருந்து எழுபது சதவீதம் எழுபதுலேருந்து எண்பது டிகிரி செல்சியஸில் தண்ணியை சூடு வச்சோம். ரொம்பவும் கொதிக்கக்கூடாது, ரொம்பவும் சூடு கம்மியாக இருக்குது. கை வச்சா சுருக்குன்னு சூடு பார்த்தீங்கன்னா அந்த அளவு வந்துட்டு நீங்கள் தண்ணியை சூட வச்சுக்கணும். அதில் அந்த அடர் தீவனத்தை போட்டு நல்லா கலந்து விடணும். நல்லா கலந்து கொடுத்தீங்க அப்படின்னா நல்லாவே அந்த அடர் தீவனத்துக்குரிய ஒரு முழு திறனை வந்துட்டு பார்த்தீங்கன்னா மாடுகளுக்கு வந்துட்டு உள்ளே அப்சர்வ் பண்ணிக்கும், ஊறிக்கும். ஓகேங்களா? கூழ் மாதிரி கொதிக்க வச்சு நல்லா கஞ்சி மாதிரி காய்ச்சி கொதிக்க வச்சு கொடுத்ததுல எந்த ஒரு பிரயோஜனமே கிடையாது. தயவு செஞ்சு அப்படி பண்ணவே பண்ணாதீங்க. அது அந்த மாதிரி ஒரு கஞ்சியை நீங்கள் கஞ்சி மாதிரி காய்ச்சி ஒரு அடர் தீவனத்தை கொடுத்தீங்க அப்படின்னா நல்லா வெந்து போச்சு அப்படின்னா ஒரு சத்துமே அதில் இருக்காது. ஓகேங்களா? ஒரு எழுபதுலேருந்து எண்பது சதவீதம் சூட்டில் இறக்கி வச்சுட்டு அதுக்கப்புறம் அதை நல்லா இது பண்ணி கொடுத்தீங்க அப்படின்னா நல்லாயிருக்கும். இதில் மேட்ரு என்னென்னா ஒரே டைமில் கொடுக்கக்கூடாது, வயிறு உப்பிக்கும். அதாவது நாலாக பிரித்து நாலு வேலையோ மூணு வேலையோ பிரித்து மூணுலேருந்து நாலு வேலையை பிரித்து கொஞ்சம் கொஞ்சமாக கொடுத்தீங்கன்னா வயிறு ஒன்றுமே ஆகாது. அதனுடைய முழு பலனையும் வந்து நீங்கள் வந்துட்டு அடையலாம். ஓகேங்களா? ஓகே, இப்படிலாம் இப்படி கொடுத்தீங்கன்னா இதுதான் பர்ஃபெக்டாக கொடுக்குற மெத்தடு. தீவன முறைகளாக இருந்தாலும் சரி தீவனங்களாக இருந்தாலும் சரி இது மாதிரி தான் கொடுக்கணும் மாடுகளுக்கு.
இதில் உங்களுக்கு ஒரு ஐடியா கிடைச்சிருக்கும் எப்படி கொடுக்கணும்னு சொல்லிட்டு, அடர் தீவனத்தை எப்படி கொடுக்கணும், பசுந்தீவனத்தை எப்படி கொடுக்கணும், உலர் தீ உலர் தீவனத்தை எப்படி கொடுக்கணும்னு சொல்லிட்டு ஒரு ஐடியா உங்களுக்கு கிடைச்சிருக்கும். ஓகே, இது எல்லாமே நான் நல்லா தான் பண்ணுறேன், ஆனாலும் வந்துட்டு எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஃபேட் கண்டென்ட் பாயிண்ட் வர மாட்டேங்குது, அதாவது பால் வந்துட்டு ரேட் போக மாட்டேங்குது அப்படின்னா ஃபேட் கண்டென்ட் வர மாட்டேங்குது, எஸ்என்எஃப் வர மாட்டேங்குது, அதுக்கு என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறீங்க. இவ்வளவும் நான் பண்ணதை சொல் டிரெக்டாக ஃபாலோ பண்ணிட்டு உங்களுக்கு பாயிண்ட் வரலன்னா அடுத்து ஒரு டிப்ஸ் சொல்கிறேன், இதை நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கோங்க. இது என்னன்னா ஃபேட்டை இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கு, கொழுப்பு சத்தை இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்கிறேன். இப்போ தீவனம் கொடுக்குறீங்களா, தீவனம் கொடுக்கும்போது இப்போ தண்ணி வைப்பீங்களா, நார்மலாக பச்சை தண்ணியோ இல்லை வந்துட்டு பார்த்தீங்கன்னா கஞ்சி தண்ணி நீங்கள் வைக்கிறீங்களா, அந்த தண்ணியில் ஒரு பத்துலேருந்து இருபது கிராம் வந்து பார்த்தீங்கன்னா சமையல் சோடா, ஓகேங்களா, உப்பு சேர்த்து கலந்து வந்துட்டு கொடுக்கணும். ஓகேங்களா, சமையல் சோடா உப்பு சேர்த்து கலந்து கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு வந்துட்டு ஃபேட் கண்டென்ட் இன்க்ரீஸ் ஆகும். ஓகேங்களா, இது எப்படி கொடுக்கணும் அப்படின்னா இதையும் வந்துட்டு பத்துலேருந்து இருபது கிராம் ஒரே டைமில் ஒரே வேலையில் கொடுக்கக்கூடாது. இதையும் மூணு வேலையாக பிரித்து மூணு வேலையாக தண்ணி வைக்கிறீங்க இல்லைங்களா, அந்த மூணு வேலையாக பிரித்து அதில் அதில் கொஞ்சம் கொஞ்சம் இப்போ அஞ்சு அஞ்சு கிராம் பத்து ரெண்டு ரெண்டு கிராம் போட்டு கலந்து கொடுக்கணும். அப்படி கொடுத்தீங்கன்னா ஃபேட் கண்டென்ட் இன்க்ரீஸ் ஆகும். இது ஒரு டிப். அடுத்தது ஒரு புரதச்சத்து எஸ்என்எஃப் இன்க்ரீஸ் ஆகிறதுக்கு என்ன பண்ணுறது? எஸ்என்எஃப் இன்க்ரீஸ் ஆகிறதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னா புண்ணாக்கு, அதாவது நீங்கள் கலப்பு அடர் தீவனத்தை வைக்கிறீங்க பார்த்தீங்கன்னா அதில் புண்ணாக்கையும் வந்து வந்திருக்கும், புண்ணாக்கான கண்டென்ட் இருக்கும். அந்த கண்டென்ட்டை புண்ணாக்கோட கண்டென்ட்டை இன்க்ரீஸ் பண்ணி இன்க்ரீஸ் பண்ணி நீங்கள் அடர் தீவனத்தை மேக் பண்ணி வச்சுக்கணும். புண்ணாக்கு கொஞ்சம் அதிகமாக போட்டு கல அடர் தீவனத்தை ரெடி பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா புண்ணாக்கு அதிகமாக, பொதுவாக புண்ணாக்கு அதிகமாக சாப்பிட்டுச்சுன்னா புரதச்சத்து வந்துட்டு அதிகமாகும், கூடவே ஒரு எஸ் ஃபேட்டும் கொஞ்சம் இன்க்ரீஸ் ஆகும், கொழுப்பு சத்தும் வந்துட்டு வரும். ஓகேங்களா, இப்படி கொடுக்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா மாடுகள் அது இப்படி கொடுக்கும்போது கண்டிப்பாக உங்களுக்கு எஸ்என்எஃப்பும் ஃபேட்டும் வந்துட்டு இன்க்ரீஸ் ஆகும். பொதுவாகவே வந்துட்டு மாடுகளுக்கு வந்துட்டு காய்ந்த தீவனம் அதிகமாக கொடுத்தீங்க அப்படின்னா ஃபேட் கண்டென்ட் அதிகமாகும். ஓகேங்களா, இதை நீங்கள் புரிஞ்சுக்கணும். இன்னொரு பொதுவான விஷயம் என்ன அப்படின்னா மாடுகளை வந்துட்டு பார்த்தீங்கன்னா மேய்ச்சலுக்கு கண்டிப்பாக அனுப்பணுங்க. மேய்ச்சலுக்கு அனுப்பாமல் நீங்கள் வீட்டிலேயே வச்சிருந்தீங்க அப்படின்னா ஒரு பிரச்சனையும் ஒரு பிரயோஜனமும் வந்துட்டு நடக்காது. அதாவது பிரயோஜனமே இல்லை. அதில் மாடுகளை மேய்ச்சலுக்கு அனுப்பினா அதிகப்படியான வகை வகையான புல்களை அது சாப்பிடும்போது அதுலேருந்து கண்டென்ட் வந்துட்டு பார்த்தீங்கன்னா அதிகம் அதிகமான சத்துக்கள் வந்துட்டு அது கிடைக்கும். ஓகேங்களா, ஓகே. இப்போ நான் புண்ணாக்கு தண்ணியை சொன்னேன் பார்த்தீங்களா, கூடவே வந்துட்டு புரதச்சத்து இன்க்ரீஸ் பண்ணுறதுக்காக. அப்போ அந்த புர அந்த புண்ணாக்கு கூடிய தாது உப்பு கலவையும் நீங்கள் கொஞ்சம் ஏ இன்க்ரீஸ் பண்ணிவிட்டு கொஞ்சம் சேர்த்துக்கினீங்க அப்படின்னா புரதச்சத்து இன்னுமே உங்களுக்கு அதிகமாக வந்துட்டு கிடைக்கும். ஓகேங்களா, தாது உப்பு கலவையை சேர்த்துக்கோங்க. ஓகேங்களா, புரிஞ்சிட்டு பண்ணிங்கன்னா இதுதான் வந்துட்டு ஒரு தீவனங்களை ஒரு அடர் தீவன முறையை ப்ராப்பராக வந்துட்டு கொடுக்கறதுக்கான மெத்தடு. ஓகேங்களா, நீங்கள் பசுந்தீவனம் நார்மலாக பசு மாட்டுக்காக இருந்தாலும் சரி, எருமை மாட்டுக்காக இருந்தாலும் சரி, இல்லை சனியாக இருக்கக்கூடிய மாடாக இருந்தாலும் சரி, இல்லை க கட கறவை திறனில் இருக்கக்கூடிய மாடாக இருந்தாலும் சரி, இந்த மெத்தடில் நீங்கள் கொடுத்தீங்க அப்படின்னா, அதாவது பசுந்தீவனம், உலர்த்தீவனம், அடர் தீவனம் இது மூணும் சமச்சீராக நீங்கள் கொடுத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு எந்த பிரச்சனையும் வராது. மாடுகளுக்கு நல்லாவே அதனுடைய முழு கெப்பாசிட்டியாக இருக்கக்கூடிய கறவைத்திறன் வந்துட்டு அதை அச்சீவ் பண்ணும். மாடுகளும் ரொம்பவே ஹெல்த்தியாக இருக்கும். ஓகேங்களா, இது நான் புரிஞ்சுட்டு பண்ணிக்கிறேன். இதை நீங்கள் பயன்படுத்தி பாருங்கள். இதில் வேறு ஏதாச்சும் டவுட் இருக்குது, எனக்கு வந்துட்டு புரியல இந்த இடத்துல அப்படின்னா கீழே கமெண்ட்டில் கேளுங்க, கண்டிப்பாக நான் உங்களுக்கு ரிப்ளை பண்ணுறேன். என் கூட ஏதாச்சும் பர்சனலாக சேட் பண்ணணும் அப்படின்னா நம்மளோட Instagram I D psfarmers one, அங்கே நீங்கள் ஃபாலோ பண்ணிட்டு கூட நீங்கள் தாராளமாக உங்களுடைய டவுட் வந்து கிளாரிஃபை பண்ணிக்கலாம். அப்படின்னா so thank you so much guys. மறக்காம நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நாலு பக்கத்தில் பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி ஆல் போட்டுக்கோங்க. உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள் யாராச்சும் ஃபார்மிங்கில் இன்ட்ரெஸ்ட்டாக இருக்காங்க, ஆடு வளர்க்குறாங்க, மாடு வளர்க்குறாங்க, கோழி வளர்க்குறாங்க அப்படின்னா நம்மளுடைய சேனலுக்கும் இந்த வீடியோ உங்களுக்கு வந்து தாராளமாக வந்துட்டு ஷேர் பண்ணுங்கள். Thank you so much guys. Have a great day. Bye bye. See you the next video. Thank you.